உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட சேவையில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம். தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி SALEM online astro TV.
வணக்கம். நம்ம சின்ன சேலத்திலிருந்து வந்திருக்கும் ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து இப்ப உரையாற்றுவார். என்ன தலைப்பு?
ஆதவனின் அட்டகாசங்கள்.
ஆதவனின் அட்டகாசங்கள், சூரியனை பத்தி பேச போறார். அதுக்கு முன்னாடி நான் சேலத்தில், நான் வந்து மெட்ராஸில் வந்து நம்ம ஸ்டார் அகாடமியில் வந்து போன வாரம் கிளாஸ் எடுத்தேன். அது வர முடியாதவங்களுக்கு அந்த பிடிஎஃப் தரேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஐயா வந்திருக்கிறாரு, ஐயாவுக்கு அந்த பிடிஎஃப் தரேன். ஆதவனின் அட்டகாசத்தை பற்றி உரைங்க.
ஓம் சிவா திருச்சிற்றம்பலம். ஒரு திருப்புகழ். உலகு குளிர எமது மதியில் ஒழுகும் அமுத கிரணமே, உருகும் அடியர் இதயம் நெகிழ உணர்வில் எழுநல் உதயமே, கலையின் நிறையும் அறிவு முதிர முதிரு மதுர நரவமே, கழுவு துகளர் முழுகு நெடிய கருணை பெருகு சலதியே, அழகில் புவனம் முடியும் வெளியின் அழியின் ஒளியின் நிலையமே, அறிவுள் அரிய அரிய அவரும் அரிய அரிய பிரமமே, மலையில் மகள்கண் மணிய அனலை மதலை வருக வருகவே, வல்லமை தழுவு பருதி புரியின் மருவு குமரன் வருகவே, வல்லமை தழுவு பருதி புரியின் மருவு குமரன் வருகவே, தனன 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 தனன, வல்லமை பருதி பருவு குமரன் வருக வருக வருகவே. சிவா திருச்சிற்றம்பலம். சர்வ மங்கள மங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சஞ்சே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சிவா திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல ஞானமே வடிவமான விநாயகப் பெருமானுடைய திருவடிகளை மனமை மொழிகளால் வணங்கி, ஜோதிடம் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி நல சங்கம் கௌரவ தலைவர், தலைவர், பொருளாளர் அனைவருக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த 12வது கருத்தரங்கு கலந்து கொள்ள அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, ஆதவனின் அட்டகாசங்கள் என்ற தலைப்பில் ஒரு சிறு கருத்தை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஆதவன் அப்படின்னு நம்ம சொன்னா சூரியனை தான் நம்ம சொல்றோம். சூரியனுக்கு வந்து பல பேர்கள் உண்டு. பகலவன்னு சொல்லலாம், அருணன்னு சொல்லலாம், எத்தனையோ பேர் வந்து சூரியனுக்கு இருக்கு. சூரியனுடைய பெருமை ஜோதிடத்தில் எப்படி நம்ம சொல்றோம் அப்படின்றத சூரியனை பற்றி நம்ம பேச இருக்கிறோம். சரி, சூரியனில் வந்து எந்த மாதிரி நிலையில இருந்தா ஒரு யோக பலன் செய்வார், அவரால் படக்கூடிய யோகங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்ப சூரியனை பத்தி ஜோதிடத்தில் நம்ம என்ன சொல்றோம்? ஆத்மாக்காரகன், தந்தைக்காரகன், ஜீவனக்காரகன், சம்பாத்தியக்காரகன் இப்படின்னு எத்தனையோ வகைகளில் நம்ம அதை அவரை சொல்றோம். அப்படி சொல்லும்போது சூரியனால் இத்தனை இது வந்து சூரியனால் சொல்லப்படுது. சூரியன் வந்து ஜாதகத்துல எந்த அமைப்புல இருந்தா என்னென்ன மாதிரியான யோகங்கள் கொடுக்குறார் அப்படின்ற ஒரு அமைப்பை நம்ம பார்க்குறோம். இப்ப சூரியனால் வரப்படக்கூடியன்ற யோகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வேசி யோகம் அப்படின்னு ஒரு யோகம் கொடுத்துருக்காங்க. அது என்ன அமைப்பு அப்படின்னீங்கன்னா, சூரியன் என்ற வீட்டுக்கு ரெண்டாவது வீட்டுல ஒரு சுபகிரகம் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தா அது சுப வேசி யோகம் அப்படின்னு ஒரு யோகத்தை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அசுப வேசி யோகம் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. என்ன அப்படின்னீங்கன்னா, சூரியன் என்ற வீட்டு ரெண்டாவது வீட்டுல ஒரு பாவகிரகம் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தா அசுப வேசி யோகம் அப்படின்னு வேசி யோகத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. இன்னும் வேற ஏதாவது யோகம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுக்கு இன்னொரு வேசி யோகம் வந்து வாசி யோகம் அப்படின்ற ஒரு யோகத்தை சொல்லியிருக்காங்க. வாசி யோகம் அப்படின்னா சூரியனுக்கு 12ஆம் இடத்துல ஒரு சுபகிரகம் வந்து ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தா அது வந்து வாசி யோகம்.
ரெண்டு யோகமே இருக்குங்க.
வாசி யோகம் அது பேரு புகழ் அந்தஸ்து எல்லாமே தேடி தானா வரும், சொந்த உழைப்புனால வரும். இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் வந்து இந்த அமைப்பு கொடுக்குது. அதே மாதிரி சூரியனை பத்தி இது மட்டும்தான் என்ன யோகம்னா, இன்னொரு யோகமும் கொடுத்துருக்காங்க. உபய சாரி யோகம் அப்படின்னு ஒரு யோகம் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னீங்கன்னா, சூரியனுக்கு இருபுறமும் சுபகிரகங்கள் இருந்துச்சுன்னா உபயசாரி யோகம் அப்படின்னு சொல்ல, இது வந்து பேரு புகழ் செல்வம் செல்வாக்கு எல்லாமே அந்தஸ்து எல்லாமே தேடி வரும் அப்படின்ற ஒரு அமைப்புலையும் அதை கொடுத்துருக்க. இது மட்டும்தானே அப்படின்னா சிவராஜ யோகம், அரச யோகம், மந்திரி யோகம், இத்தனை எத்தனையோ யோகங்கள் இருக்கு. இந்த யோகத்துக்கு எப்படி அமைப்பு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் என்ற வீட்டு அதிபதி உச்சம் பெற்றிருந்தால் அது வந்து ராஜயோகம் அப்படின்னு பேரு, அரச யோகம் அப்படின்னு பேரு. இது வந்து அரசாளுமை, நீதி, நேர்மை, ஆளுமை சக்தி, இது எல்லாம் வந்து இந்த இதெல்லாம் கொடுக்க சூரியன் கொடுப்பார் அப்படின்றத பத்தி சூரியனை பத்தி இந்த யோகங்கள்லாம் சொல்லியிருக்கு. சரி, இப்ப சூரியன் வேற என்ன மாதிரியான அமைப்புல வந்து நமக்கு பலன் கொடுக்குறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனை வந்து ஆத்மகாரகன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆத்மான்னா என்ன? உயிர். உயிர் உடம்புல எங்க இருக்கு? உயிர் வந்து நம்ம ஆன்மீகத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், ஆக்ஞை என்ற 6 ஆதாரங்களையும் பற்றி கூட வந்து இந்த உயிர் இயங்குது அப்படின்னு நம்ம ஆன்மீகத்துல நம்ம சொல்றோம். சரி, விஞ்ஞானத்துல என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஞ்ஞானம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னீங்கன்னா, அதாவது DNA அப்படின்ற ஒரு அமைப்பு, அது அதாவது டியோக்ளக் ரிமிக் அமிலம் அப்படின்றது அதோடைய விரிவு DNA அப்படின்றது ஒரு விஷயம். அதை வந்து கண்டுபிடிச்சவர் ஜேம்ஸ் வாட்சன் அப்படின்றவர் தான் அதை கண்டுபிடிக்கிறாரு. அவரு என்ன விஷயம் சொல்றாரு அப்படின்னீங்கன்னா, அந்த விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்னீங்கன்னா, அது ஒரு திரவ வடிவம் இருக்கு. உயிருக்கு வந்து என்ன உடைய வடிவம் அப்படின்னும் போது சர்க்கரையும் பாஸ்பேட்டும் சேர்ந்தது, அது லிக்விடான வடிவம் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு. அதோடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னீங்கன்னா, அதாவது ஒரு ஏணி அது சுருண்டு இருந்ததுன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அமைப்பை கொடுக்குற அவரு வந்து கண்டுபிடிச்சு சொல்றாரு. அந்த அமைப்பு உடம்புல எங்க இருக்கு அப்படின்னா இந்த முதுகுத்தண்டு வடத்துல அது சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் கண்டுபிடிக்கிறார். அந்த அவர் கண்டுபிடிக்கும் போது அவர் என்ன பண்றாரு, அவர் பிறந்தது வந்து சிக்காகோவில் பிறந்திருக்காரு. 1928 சிக்காகோவில் பிறந்தாரு. 1962 வந்து இந்த DNA வந்து ஆராய்ச்சி மரபணுவை கண்டுபிடிச்சு நோபல் பரிசு பெறாரு. நோபல் பரிசு பெற்று அவருக்கு இது பண்ணும்போது அவர் என்ன விஷயம் சொல்றாருன்னா, ஒரு குழந்தை, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான், மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே அப்படின்ற ஒரு அமைப்பை அவர் வந்து சொல்றாரு. அப்படிதானா அப்படின்னும் போது இந்த கருத்தை வந்து அவங்க அம்மா கிட்ட பகிர்ந்துக்கிறார். அப்படி பகிர்ந்துக்கும் போது அவர் அவங்க என்ன சொல்றாங்க, அப்படி இல்லை கண்ணு, அதாவது நான் வந்து அயர்லாந்துல பிறந்தேன், நம்ம இப்ப சிக்காகோவில் இருக்கிறோம், நம்ம என் கொலை வழக்குன்னு ஒன்று இருக்குல்ல, அதுபடிதான் நான் உன்னை வளர்க்குறேன், அந்த வளர்ப்புல தான் நீ வளர்ப்ப, அதனால வந்து நம்மளுடைய ரத்தம் DNA வந்து நம்ம இதெல்லாம் இதுல இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது பின்னாடி ஆய்வுல இது உண்மைதான் அப்படின்னு ஒத்துக்கிறாரு. அது சமகாலத்துல வாழ்ந்த இப்ப விஞ்ஞானி அவரு இதே போன மாசம் 6ஆம் தேதி தான் இறந்தார். நம்ம உயிரை பத்தி பேசுறோம், விஞ்ஞானி பத்தி நம்ம ஜேம்ஸ் வாட்சன் அவரை பத்தி நம்ம பேசுறது இல்லை. ஆனா போன மாசம் 6ஆம் தேதி 11 20 இந்த ஒரு மாசம் ஆகுது அவர் இறந்து, அவர் செத்து. அதான் இதுக்கு முன்னாடியே நம்ம பாட்டி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் நித்தம் நடையும் நடைபழக்கம் நட்பும் தழையும் கொடையும் பிறவி குணம் அப்படின்னாங்க. ஐயா, பிறவிகளே நமக்கு இருக்கணும். அதாவது 4 பழக்கம் கத்துக்கிட்டா வந்துடும். 4 பக்கம் சித்திரம் வரைகிறது, மனப்பாடம் பண்றது, ஒழுக்கம், நம்ம நடைமுறை பழக்கம், இதெல்லாம் வந்து கத்துக்கிட்டா வந்துடும். ஆனா நட்பு, தழை, கொடை இதெல்லாம் நம்ம வந்து டிஎன்ஏவில் இருக்கணும். இருந்தாதான் இது வந்து வரும். நல்ல நண்பர்கள் கிடைக்கிறது, நம்ம கொடை கொடுக்கறது, நம்ம நல்லா வாழ்றது, இதெல்லாம் வந்து என்ன இருக்குன்னா நம்ம டிஎன்ஏவில் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த ஜேம்ஸ் வாட்சன் தான் கண்டுபிடிச்சு நம்ம சொல்றாரு. இதுக்கு முன்னாடியே நம்ம அவை வந்து இதை சொல்லியிருக்காங்க, இந்த பாட்டை சொல்லி. சரி, இது வந்து ஆத்மகாரகன் அப்படி. இன்னொரு பாறை அவருக்கு பேர் உண்டு, ஜீவனக்காரகன் அப்படின்னு சொல்றோம். ஜீவனம்னா என்ன? ஜீவனம்ன்ற சொல்லுக்கு காற்றுன்னு பொருள். நம்ம உடம்புல 10 வகையான காற்று இருக்கு. ஆனா நம்ம பிரதானமா 3 வகையான காற்றை நம்ம மெயினா எடுத்துக்கிறோம். பிராணன், உதானன், அபானன் அப்படின்னு 3 காற்று பிரதானமா எடுத்துக்கிறோம். அதுல பிராணன் என்ற காற்று மூக்குக்கும் நெஞ்சுக்கும் போயிட்டு போயிட்டு வரக்கூடிய காற்றுக்கு பேரு பிராணன் அப்படின்னு பேரு. மூலாதாரத்திலிருந்து பேசி வர வந்து இங்க தொண்டையில வந்து சொற்களா வர்றது, பேசுறதுக்கு ஒலி வடிவத்தை கொடுக்கறது என்னன்னா உதானன் அப்படின்ற காற்று ஒலி வடிவத்தை கொடுக்குது. அந்த சவுண்டு பேசுறது கூட நம்ம ஐயா தான் சொல்லுவாரு, இந்த இதுல 100,000 வந்து முட்டை அணுக்கள் இருக்கு, அதுல பட்டு தான் நம்ம பேச்சா வருது அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த உதானன்ற காற்று வருது. இன்னொன்னு அபானன் அப்படின்றதுனா நம்ம பேசுறோம், தண்ணி குடிக்கிறோம், தூங்கும்போது வாய் திறந்துட்டு தூங்குறோம், இப்படிலாம் இருக்கும்போது அந்த வெளிக்காற்றுகள் உள்ள போகும். அந்த உள்ள போனா அது வந்து நம்மளை பல டிஸ்டர்பன்ஸ் பண்றதுனால அது என்ன, அந்த காற்றை வெளி தள்ளுறதுக்கு ஒரு காற்று, அதுக்கு பேர் தான் அபானன், மலைக்காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 3 காற்று இருக்குதான், 3 காற்று ஒழுங்கா இருந்தாதான் ஒரு மனிதன் வந்து நிலையா இருக்க முடியும். இந்த 3 காற்று ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னா ஜாதகத்துல சூரியன் நல்லா இருக்கணும். இந்த சூரியன் நல்லா இருந்தாதான் இந்த ஜீவனம், இந்த ஜீவ காற்றுகள் வந்து ஒழுங்கா இயங்கும் அப்படின்றது அந்த இது பண்றோம். அடுத்தது வந்து தந்தைக்காரகன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? இப்ப தந்தைக்காரகன்னா சூரியனை பத்தி நம்ம ஜோதிடத்துல எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப மகனுக்கும் பிள்ளைக்கும் உள்ள உறவு, இந்த மனிதன் பிறந்தது ஒரு பிள்ளைக்கு நல்ல அப்பாவா இருப்பாரா, ஒரு குடும்பத்துக்கு தலைவனா இருப்பாரா, இந்த நாட்டுக்கு நல்லது செய்வாரா இல்ல கெடுதல் செய்வாரா, இதெல்லாம் நம்ம எதை வச்சு பார்த்துக்கிறோம் அப்படின்னீங்கன்னா சூரியனை வச்சுதான் பார்க்கிறோம். அப்ப சூரியன் வந்து என்ன நிலைமையில இருக்கணும் அப்படின்றதுக்கு ஜோதிடத்துல ஒரு 4 விஷயம். அதாவது சூரியன் வந்து லக்ன ராசி சந்தியில இருக்கக்கூடாது, சூரியன் வந்து 6, 8, 12 அதிபதிகளோட சேரக்கூடாது. அதே மாதிரி சூரியன் வந்து 6ஆம் அதிபதியோடயோ ராகுவோடய சேர்ந்து இருந்தா அப்பா எப்பயுமே வந்து கப்பல் மாதிரி மறந்துகிட்டு இருப்பாரு. இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் தந்தைக்காரகன் அப்படின்ற ஒரு இதுல விடுது. சரி, ஒரு நாம ஒரு நல்ல அப்பனா ஒரு தந்தையா அப்படின்றதுக்கு ஒரு சில உதாரணங்கள் வேணும் இல்லையா? இப்ப நம்ம நல்லவங்களா கெட்டவங்களான்றதுக்கு நம்ம வீட்டுக்கு போறோம்னு வச்சுக்கலாம், நம்ம பிள்ளைங்க ஐ அப்பா வந்துட்டாரு அப்படின்னு வந்துச்சுன்னா நம்ம நல்ல அப்பா, ஐயையோ மனுஷன் வந்துட்டான்டா அப்படின்னு என்ன நம்ம கெட்டப்பா. அப்ப ஆமா, அப்ப நம்ம இந்த அமைப்பை கொடுக்கறது யாரு அப்படின்னீங்கன்னா இந்த சூரிய பகவான் தான் கொடுக்குறாரு. எப்பயுமே ஒரு தந்தை என்ன நினைப்பாருன்னா, அதாவது தான் குழந்தை ஆசைப்பட்டு கேட்டதை எதையும் வாங்கி கொடுக்க முடியாத சூழ்நிலை வரக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு தந்தையும் நினைப்பாங்க. ஆனா அப்படி வாங்கி கொடுக்க முடியாத சூழ்நிலை வரும்போது அவங்களுடைய அந்த ஆற்றாமை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோபமா வெளிப்படுத்துவாங்க. அதுக்கு ஒரு சின்ன மாதிரி ஒரு சின்ன ஷார்ட்டான ஒரு கதை. ஒரு 10 வயசு பையன் வந்து அப்பாட்ட கேட்குறான், எப்பா நம்ம புக் ஸ்டால் போட்டிருக்காங்க, ஒரு 4 புக்கு வேணும்பா அப்படின்னு கேட்குறாங்க. சரி மௌனமா போயிடுறாரு. மறுநாள் கேட்குறாரு, போடா நீ இதெல்லாம் படிச்ச என்ன பண்ண போற போடா அப்படின்றாரு. அதுக்கு மறுநாள் கேட்குறாரு, போடா நீ கோபமா திட்டுறாரு. திட்டிட்டு விட்டுறாரு. ஆனா அந்த புக் ஸ்டால் அன்னைக்கு புக்கு இதுல வந்து ஒரு பேச்சு போட்டி ஒன்று நடக்குது. அந்த பேச்சு போட்டியில் இந்த பையன் போய் கலந்துக்கிறான். முதல் பரிசு வாங்குறான். 1000 ரூபா பணம் கொடுக்குறாங்க. 1000 ரூபாய்க்கும் புக் வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து அடுக்கி வச்சுட்டு அப்படியே டெய்லி புரட்டி பார்க்குறான். புரட்டி படிக்க படிக்க அவங்க அப்பா வந்து பார்ப்பாரு, இவன் படிக்கிறத பார்த்துட்டு போயிடுவாரு. 20 வருஷம் கழிச்சு அந்த பையனை கூப்பிட்டு கேட்குறாரு, அன்னைக்கு புக்கு கேட்டியே நான் வாங்கி தரல, கோவமாப்பாடு. ஏன்னா 20 வருஷம் கழிச்சு இப்போ கேட்குறீங்களே, அதான் மறந்துட்டேன் கொடுப்பானு. இல்லை சொல்லு பண்ணு. அப்போ அந்த அப்பா சொல்றாரு, இந்த புக்கோடைய விலை வந்து 800 ரூபாப்பா, அப்போ எனக்கு வாங்க சக்தி இல்லை, இப்போ வந்து இப்போ இருக்குது, ஆனா அந்த கோவத்தை ஒன்னுட்ட காட்டினேன் அப்படி. அப்ப அப்பா வந்து நம்மகிட்ட வந்து கோவத்தை காட்டுறாரு அப்படின்னா பாசம் இல்லாத நம்மகிட்ட கோவத்தை காட்டல, தன்னுடைய ஆற்றாமைய வெளிப்படுத்துறதுக்கு இது ஒரு அமைப்பா இதை பயன்படுத்திக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம சொல்றோம். ஒரு சின்ன ஒரு இது மட்டும் முடிச்சுட்டு அதை முடிச்சிடு. அதாவது தந்தையோடைய பெருமை தென்னா நிறைய இது, அதாவது இது பெரிய டாபிக்கு, ஒரு ஷார்ட்டா முடிக்கிறதுக்காக ஒரு இது. அதாவது மாவீரன் வந்து அலெக்சாண்டர் வந்து உலகத்தையே ஜெயிக்கணும் அப்படின்னு வந்து இது பண்றாரு. ஜெயிக்கணும் அப்படின்னு பண்ணும்போது அவர் என்ன பண்றாரு அப்படின்னீங்கன்னா, எல்லா நாடையும் ஜெயிச்சிட்டு வர்றாரு. அப்படி ஜெயிச்சிட்டு போகும்போது பாரசீக நாட்டுக்கு போறாரு. அந்த போகும்போதே அந்த மன்னன் பயந்துட்டு விட்டுட்டு ஓடிடுறான். அவன் வர வரைக்கும் இந்த நாட்டை அடிமைப்படுத்த போகக்கூடாதுன்னு அங்கேயே உட்கார்றாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு கடுமையான ஒரு காய்ச்சல் வருது. அந்த காய்ச்சல் வந்து யாராலையும் நிவர்த்தி பண்ண முடியல. அப்ப அந்த பாரசீக நாட்டு மண் அந்த அரச வந்து வைத்தியரே வந்து, ஐயா இதை நான் வந்து சரி பண்ணிட்டுங்களா அப்படின்னு கேட்டு, உன் பேர் என்னப்பா அப்படின்னா பிளிப் அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, சரி ரெடி பண்ணு அப்படின்றாரு. சரின்னு மருந்து ரெடி பண்றாரு. ரெடி பண்ணி குடிக்கிற டைம்ல வந்து அலெக்சாண்டருடைய இதுகிட்ட இருந்து அமைச்சர்கிட்ட இருந்து ஒரு ஓலை வருது. இவர் வந்து உள்நாட்டு வைத்தியர் உங்களுக்கு விஷம் கொடுத்துருவாரு, நீங்க ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்றாரு. அதை படிச்சுட்டு அந்த வைத்தியர்கிட்டே கொடுத்துட்டு இவர் மருந்தை குடிச்சிருவார். சாப்பிட்டு தான் அப்புறம் வைத்தியர்கிட்ட பார்த்து அந்த வயதை பார்த்துட்டு அவர் பயப்படுவார். ஐயோ இதை நான் செய்யலிங்க அப்படின்னு, இது இந்த மாதிரி நான் செய்யல அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அப்போ அவர் சொல்லுவார், உன்னை நான் ஃபர்ஸ்ட் வந்தப்ப என்ன கேட்டேன், உன் பேர் என்னன்னு கேட்டேன், பிலிப்புன்னு சொன்னேன். எங்க அப்பா பேர் பிலிப்பு, எங்க அப்பா பேர் உடைய யாரும் எனக்கு வந்து தீங்கு செய்ய மாட்டாங்க, அந்த நம்பிக்கையில நான் குடித்தேன் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு. அப்ப அப்பான்றவரு எந்த ஒரு விஷயத்தையும் மகனுக்கு தீங்கு செய்ய மாட்டார் அப்படின்றது ஒரு சின்ன ஒரு இது. இப்ப இந்த மாதிரியான விதியங்களுக்கு எந்த மாதிரியான அமைப்பு இருந்தா இந்த விதிகள்லாம் பயன்படும். அதாவது சூரியன் நம்ம என்ன தலைமை தாங்கும் ஆளுமை, வீரதீர சாகசங்கள், இதெல்லாம் வந்து நம்ம சொல்றோம் இல்லைங்களா? இப்ப வந்து உலகில் ரீதியா ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னீங்கன்னா, இப்ப சமீபத்துல ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி பாகிஸ்தான் தீவிரவாத கும்பல் வந்து நம்ம இதுல இந்தியாவை அச்சுறுத்தினாங்க. அப்படி அச்சுறுத்துற நேரத்துல வந்து 2 பெண்கள் வந்து தலைமை தாங்கினாங்க. 2 பெண்கள் தலைமை தாங்கி அவங்க என்ன பண்றாங்க, மே மாசம் 6ஆம் தேதி இரவு வந்து புதன்கிழமை 1:05 அவங்க என்ன பண்றாங்க, ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்ற ஒரு அமைப்பை அவங்க இது பண்ணி அதை பயங்கரவாத கும்பலை டார்கெட் பண்ணி பண்றாங்க. அப்ப இது பண்ணும்போது 24 ஏவுகணை பயன்படுத்துறாங்க. 9 தீவிரவாத முகாம் இருக்கு பாகிஸ்தான்ல. இதை டார்கெட் பண்ணி அவங்க இது பண்றாங்க. நம்ம சினிமாவில் ஒரு வசனம் சொல்றோம், குறி வச்சா எற உழணும் அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் சொல்லுவோம். அப்ப அந்த டைம்ல குறி வச்சாங்க, 9 தீவிரவாத முகாமும் அழிக்கப்பட்டது. பாகிஸ்தானே அலறான். அப்ப இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னீங்கன்னா இந்த சூரியன் வந்து வலுவா இருக்கணும். இது எந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா, பொதுவா நம்ம சூரியன் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும், கேந்திரத்துல இருக்கணும், இது மாதிரி ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சூரியனோட நெருங்கிய பாகையில ஒரு குறிப்பிட்டது 12 பாகை 13 பாகை குரு அஸ்தங்கம் ஆவார். அதை தாண்டி இருக்காருன்னு வச்சுங்க, 13 பாகையில தாண்டி இருக்காருன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் தலைமை தாங்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி செவ்வாய் அதே மாதிரி 13 டிகிரி தாண்டி இருந்தாருன்னு வச்சுங்க, வீரதீர சாகசங்கள், உயிரை பயணமா வச்சு செய்யக்கூடிய சாகசங்கள் பூரா செவ்வாய் செய்வாரு. இந்த சாகசங்கள் தான் அவங்க செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களை சொல்லப்படுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, இப்ப விண்கலம் வந்து அனுப்புனாங்க. சந்திரனுக்கு விண்கலம் விட்டவங்க 3 பேர். யார் யார் விட்டுருக்காங்க அப்படின்னா, மயில்சாமி அண்ணாதுரை விட்டாரு, அப்புறம் சிவன்றவர் விட்டாரு, முத்துவேலர்ன்றவர் விட்டாரு. இவங்க விண்கலத்துக்கு அதாவது சந்திரனுக்கு விண்கலம் விட்டாங்க. ஆனா சூரியனுக்கு விண்கலம் விட்டவங்க யார் தெரியுமா? ஒரு பெண், நிகர் ஜாஜி அப்படின்ற தென்காசி மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் ஆதித்யா L1 என்ற ஒரு விண்கலத்தை சூரியனுக்கே விடுறாங்க. மற்றவங்கெல்லாம் சந்திரனுக்கு மற்ற இதுக்கு விட்டுருக்காங்க, ஆனா சூரியனுக்கே விட்டது அந்த இது. அப்ப அந்த சூரியனுக்கு இவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுலகன் அதாவது சூரியன் கேந்திர திரிகோணங்கள் இருக்கணும், ஆட்சி உச்சம் பெற்று இருக்கணும், அவர் நின்ற நட்சத்திராதிபதி கேந்திர திரிகோணங்கள்ல இருந்தா இந்த மாதிரியான தலைமை தாங்க அமைப்பு, வீர தீர சாகசங்கள் இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்றது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் அப்படியே சாட்டா என்னன்னா, அதாவது அம்மாவுடைய அன்பு நமக்கு தெரியும், ஆனா அவருடைய தியாகம் நமக்கு தெரியாது, அப்பாவுடைய தியாகம் நமக்கு தெரியாது. அம்மாவுடைய கண்ணீர் நமக்கு தெரியும், ஆனா அப்பா பட்ட வேதனை நமக்கு தெரியாது. அம்மாவுடைய முத்தம் நமக்கு தெரியும், அப்பா பட்ட தியாகம் நமக்கு தெரியாது. அம்மா சுடுற இட்லி நமக்கு வந்து சுவையா இருக்கும், ஆனா அந்த இட்லி வேவறதுக்கே அப்பாவுடைய வேட்டி தான் கஷ்டப்படுதுன்றது யாருக்கும் தெரியாது. அப்ப ஒரு அம்மாவுடைய பாசம் தெரியும், அப்பாவுடைய பாசம் தெரியாது. அதனால சூரியன் வந்து அப்பா ஸ்தானத்துல இருந்து அவர் வந்து எந்த மாதிரியான அமைப்புல இருந்தா இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் கொடுப்பார் அப்படின்றது, அவர் நல்ல நில ஸ்தான பலம் பெற்றிருக்கணும், கேந்திர திரிகோணங்கள்ல இருக்கணும், இந்த மாதிரியான ஒரு அமைப்புல இருந்தா இந்த மாதிரியான அமைப்புலாம் இருக்கும் என்று சொல்லி வாய்ப்பளித்த சேலம் ஜோதிட ஆராய்ச்சியாளர் நலசங்கத்தை மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையா சொன்னாரு. நிறைய புராணத்தோட விதிகளை ஒப்பிட்டு சொல்லுவாரு. எப்பவுமே அப்படித்தான் சொல்லுவார். அப்ப இந்த மாதிரியான சிறப்பான கருத்துக்கள் வந்து நமக்கு தேவை. அது அற்புதமா சேலம் சின்னசேலம் சீனிவாசனை சொன்னதுக்கு நம்ம சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சார்பாக நம்ம ஆறுமுகம் ஐயா அவர்களை கௌரவப்படுத்துவார். வாங்க, அந்த பக்கம் வந்துருங்க.